ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கால் கிலோ கத்திரிக்காய் குட்டி குட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய தக்காளி காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வச்சுருக்க எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியில் இருக்க தோலை மேலே இருக்க தோலை சீவிட்டு நாலாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி போடலன்னா நம்ம கத்திரிக்காய் கடையும் போது திப்பி திப்பியாக அந்த தோல் இருக்கும். அது சாப்பாட்டில் சாப்பிடும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த தோலை எடுத்துட்டேன். இப்போ செய்ய தேவையான பொருள்லாம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளியோட 3 பச்சை மிளகாவை காரத்துக்கு போட்டிருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுலேயே கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. விசில் அடங்கினதுக்கப்புறமா எடுத்துட்டு காயில் இருக்க தண்ணியை சுத்தமாக வடிச்சிடுங்க. வடித்ததுக்கப்புறமா நம்ம மத்தில் வச்சு கடைஞ்சோம் அப்படின்னா சீக்கிரம் கடைஞ்சிரும். இப்போது காயில் இருக்க தண்ணியை இருத்துக்கோங்க. நல்லா இருத்துட்டு மற்ற வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. காய் நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம காயிலேருந்து எடுத்து வச்சுருக்க தண்ணியை மறுபடியும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அதை நல்லா தட்டி வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாய் வச்சுக்கோங்க. சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு பொரியும் போதே கருவேப்பிலை, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, கருவேப்பிலை, தட்டி வச்சுருக்க பூண்டு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடையில் போட்டுட்டு 5 நிமிஷம் கொதிக்க வச்சோன்னா கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிரும். நம்ம பச்சை மிளகாய் 3 சேர்த்துருக்கிறதுனால காரத்துக்கு எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் ஆட் பண்ண தேவையில்ல. நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்து செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் பச்சை மிளகாய் போட்டு கடையல் பண்ணியிருக்கேன். இப்போ லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்டியான கடையல் ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி இறக்கி வச்சுருங்க. அந்த பூண்டு இஞ்சியோட வாசம் இந்த கடையலுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போது வடித்த சாதத்தோட கத்திரிக்காய் கடையலும் கேரட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.